இன்றைக்கி சூப்பரான கார சட்னி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன தான் விதவிதமாக சட்னி வச்சாலும் ஃபஸ்ட்டு நம்மளோட மைண்டு தேடுறது கார சட்னி இருக்கா அப்படின்னு தான். ஸோ அப்படி கார சட்னியை எப்படி சிம்பிளாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணிக்கோங்க. சும்மா ரஃபாகவே கட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய். வரமிளகாய் வந்து நீங்கள் காஷ்மீரி மிளகாய் போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரெட் கலரில் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு. ஃபஸ்ட்டு நம்ம பூண்டையும் அந்த மிளகாவையும் நல்லா வறுத்துக்கலாம். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது லைட்டாக கொஞ்சம் வறுக்கிற மாதிரி ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம மிளகா முன்னாடியே போடுறது அப்படின்னனால அதோட காரம் அப்படியே இருக்கும். ரெண்டாவது வந்து நல்லா முறுமுறுன்னு ஆயிரும். ஸோ அரைக்கும் போது ஈஸியாக அரைப்படும். அதுக்காக தான் முன்னாடி போடுறது. போட்டுட்டு இப்போ வெங்காயமும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப ப்ரௌன் கலராக வதக்கணும்னு இல்லை, அந்த கண்ணாடி பதம் சொல்லுவாங்களா அந்த அளவுக்கு வதக்கினாலே போதும். ஸோ நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம நம்ம சட்னிக்கு வந்து நம்ம நிறையா போடுவோம். ஸோ அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டு. நம்ம சட்னி செய்கிறோம் அப்படின்னா அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அது அதுக்குன்னு ரொம்ப வதங்கிடக்கூடாது. நல்லா வதங்கினா தான் சட்னி வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நாட்டுப்பழமாக இருந்ததுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நாட்டுப்பழம் புளிப்பாக இருக்கும். நார்மல் தக்காளினா நீங்கள் ஜாஸ்தி கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் வதங்கிரும். ஸோ அதனால் ஒரு டைம் கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கப்புறமா நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இந்த சட்னி செய்கிறது ரொம்பவே ஈஸி. அந்த தக்காளி வெங்காயமும் வதங்குற டைம் தான். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கூட தக்காளி வெங்காயம் வதக்கிக்கலாம். பட் அப்படி பண்ணும்போது அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அதனால் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. நல்லா இந்த அளவுக்கு அந்த தக்காளி வந்து குழைவாக வேகணும். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா அரைச்சிட்டு எந்த அளவுக்கு அரைக்கிறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப திரி தெரியாமல் அரைச்சிடக்கூடாது. நான் அந்த பதம் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறது ரொம்ப சிம்பிள். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு மஸ்ட்டு. சட்னிக்கெலாம் உளுத்தம்பருப்பு போட்டிங்க அப்படின்னா தான் அந்த உளுத்தம்பருப்போட வாசனையே சூப்பராக இருக்கும். ஸோ அது நல்லா செவந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க.
கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சட்னி வந்து உள்ளே சேர்த்திடலாம். சட்னி சேர்க்கும்போது அந்த ஜாரையுமே கொஞ்சமாக வாஷ் பண்ணி உள்ளே ஊற்றிடுங்க. ஏன்னா அந்த ஜார்லேயே நிறையா சட்னி இருக்கும். நம்ம தண்ணி விடாமல் தானே அரைச்சிட்டு வரோம். ஸோ அதனால் அந்த ஜார்லேயே நிறையா சட்னி இருக்கும். அதையும் உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிக்கிறது மட்டும் தான், ஏன்னா நம்ம ஆல்ரெடி வேறு வதக்கி தானே அரைச்சிருக்கோம். அதனால் கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். கொதிச்சோடனே கலர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. சூடான இட்லி கூட ஒரு இந்த ஒரு சட்னி தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் எந்த மாதிரி கார சட்னி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த கார சட்னியை ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. சுட சுட இட்லி இல்லாட்டி பன் தோசை வச்சு சாப்பிடுங்க, வேறு லெவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.